இந்த விளக்கெண்ணெய் வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எப்படி பயன்படுத்தணுங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஜென்ரலாக 1 வயதுலேருந்து 3 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு மினிமம் டோஸ் வந்து 0.25 ml 0.5 ml 1 ml இந்த ரேஷியோ உங்கள் அருகில் உள்ள சித்த மருத்துவரை அணுகி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்கடுத்து 5 வயதுலேருந்து 10 வயது உள்ளவர்களுக்கு மினிமம் வந்து ஒரு 2 ml to 2.5 ml இந்த அளவு எடுத்துட்டாலே வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சில நோய் நிலைகளில் மட்டும் மினிமம் வந்து 3 to 5 ml முடிக்க நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதையும் அருகில் உள்ள சித்த மருத்துவர்கிட்ட தெரிஞ்சு பயன்படுத்துங்க. அதற்கடுத்து அடல்ட் டோஸாக நீங்கள் ஒரு 5 to 10 ml முடிக்க எடுத்துக்கலாம். ஜென்ரலாக இந்த விளக்கெண்ணெய் வந்து ஒவ்வொரு நோய்களுக்கு ஏற்ற மாதிரியான அனுபானங்கள் வந்து மாறுபடும். அதற்கு ஏற்ற மாதிரியும் நம்ம வந்து விளக்கெண்ணெய் வந்து பயன்படுத்த சொல்கிறோம். உதாரணத்துக்கு நாள்பட்ட கைகால் வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலியெல்லாம் இருக்குன்னு சொல்கிறவங்க அது வெறுமனே நம்ம எடுத்துக்க சொல்லுவோம். அதற்கடுத்து சில நேரங்களில் வந்து இந்த மலச்சிக்கல் ஏற்பட்டு ரொம்ப வயிற்று வலியோட மோஷன் போகிறவங்க வந்து வயிறு வலி இல்லாமல் இலகுவாக்குறதுக்காக உப்பு சேர்ந்த நம்ம நீராகாரத்தில் விளக்கெண்ணெய் வந்து எடுத்துக்க சொல்கிறோம். சிலருக்கு வந்து ஹெட்டேக் இருக்குது, பாடி பெயின் வந்து ஜென்ரலாகவே ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கு பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சுக்கு குடிநீரில் வந்து எடுத்துக்க சொல்கிறோம். அதற்கடுத்து பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் மாதந்தோறும் வரக்கூடிய பீரியட்ஸ் டயத்தில் வரக்கூடிய பெயினை குறைக்கிறதுல, டிஸ்மெனோரியாவை குறைக்கிறதுல சோம்பு தீநீரில் எடுத்துக்க சொல்கிறோம். சில நேரங்களில் வந்து ரொம்ப வலி இருக்கும்போது ஓம தீநீர்லையும் இந்த விளக்கெண்ணெய் வந்து எடுத்துக்க சொல்கிறோம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து மோஷன் போகும்போது சில நேரங்களில் வாந்தி வர்ற மாதிரியான ஒரு தொந்தரவு இருக்கும். வாந்தியும் வரும், மோஷனும் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க எல்லாமே வந்து எலுமிச்சம்பழச்சாறு சர்க்கரை சேர்ந்த நீரில் இந்த விளக்கெண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்க சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். சில நோய் நிலைகளில் வந்து பாலில் வந்து நம்ம வந்து எடுத்துக்க சொல்லுவோம். உதாரணத்துக்கு வந்து இப்போ மூளை சார்ந்த நோய்களில் வந்து நம்ம வந்து ஒரு மலமிளக்கி சிகிச்சையாக கொடுக்குறோம் அப்படின்னா பாலில் வந்து எடுத்துக்க சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரியாக ஒவ்வொரு அனுபானங்கள் வந்து ஒவ்வொரு நோய்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.